நீங்கள் ஆவியில் இணைக்கப்படுகிறீர்கள் என்று சொன்னா உடனே என்ன பண்ணுவீங்க? யாவாகிய தேவனை நீங்கள் பற்றி கொள்வீர்கள். அவர் யாஷுவா என்று சொல்லி நீங்கள் ஆராதிக்க ஆரம்பிப்பீர்கள். அதனாலதான் இந்த வனாந்திரத்துல ஒரு வேறுபட்ட ஆவி உங்களுக்கு தேவைப்படுது. இப்ப கசப்பான ஆவியோட நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறீங்க. இயேசு நாமத்திலேயோ, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்திலேயோ, அல்லது இதர நாமத்துல இல்லையா? அமெரிக்கால போயிட்டீங்கன்னா ஜீசஸ் என்கிற நாமத்துல உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்திருந்திருக்கலாம். வெவ்வேறு நாடுகள்ல இருக்கக்கூடியது போல உங்களுக்கு என்ன பண்ணிருக்கலாம், ஞானஸ்தானம் கொடுத்திருந்திருக்கலாம். ஆனா இங்க கேள்வி என்னன்னா, நீங்கள் வெறும் மாம்ச பிரகாரமாக தண்ணியினால் ஞானஸ்தானத்தை மட்டும் பெற்றீர்களா, இல்ல ஆவியின் ஊடாகவும் நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றீர்களா? ஆவியினால் ஒரு ஞானஸ்தானம் உண்டு என்பதையே நாங்கள் அறியவில்லை என்று சொல்லி ஜனங்கள் சொல்றாங்க. உடனே அந்த ஜனங்களை கூட்டிட்டு போய் யாஷுவா மெஷியாவுடைய நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுத்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் குறிப்பிடப்படுது இல்லையா? யோவான் ஸ்நானகன் சொன்ன ஜலத்தினால் உள்ள ஞானஸ்தானத்தை தான் நாங்க பெற்றுக்கிட்டோம், ஆவியில் ஒரு ஞானஸ்தானம் உண்டுன்னே எங்களுக்கு தெரியாது. இங்க ஒரு பெருங்கூட்டம் ஆவியில் ஒரு ஞானஸ்தானம் உண்டு என்றே தெரியாது. வந்தியா தண்ணியில முக்கணும்னா பேப்டிசம் சர்டிபிகேட் கொடுத்தனா முடிஞ்சு போச்சு. தேவன் சர்டிபிகேட் இன்னும் கொடுக்கல. இங்க வந்த ஜனங்கள் எல்லாம் என்ன பண்றாங்க? ஆவி சரியில்லை என்பதை அறிந்து தேவன் ஒரு மரத்தை ஏற்படுத்துகிறார். அந்த மரத்தை எடுத்து தண்ணியில போட்ட உடனே அந்த தண்ணி என்ன செய்து கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. இதுவரைக்கும் நீங்க காட்டொலிவ மரமா இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒலிவ மரத்தோடு சேர்க்கப்படுகிற போது கொஞ்சம் கொஞ்சமா மாறணும். என்னெல்லாம் மாறணும்? குணாதிசயங்கள் மாறணும். கசப்பான வாழ்க்கையானது அது மதுரமாக மாறணும். இன்னைக்கு தேவனோடு ஒட்ட வச்ச பிற்பாடும் இங்க எதுவும் மாற மாட்டேங்குது. தேவ சமூகத்தில் ஒட்டி இருக்கிறோம், அவருடைய நாமத்தை தரிப்பிச்சிருக்கிறார், ஆவியினாலும் ஜலத்தினாலும் பிறந்திருக்கிறோம்னு சொல்லுறோம். ஆனால் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் இல்லை. இப்ப முதலாவது இங்க என்ன மாற வேண்டியது இருக்கு? ஆவியில் ஒரு மாற்றம் தேவைப்படுது. குணமாக்குதல் என்பது சரீரத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுவதல்ல, அது ஆவியிலிருந்து ஆரம்பிக்கப்படுதல். முதல்ல ஆவி சரியா இருந்தாதான் ஆத்தும சரியா இருக்கும். ஆத்தும சரியா இருந்தாதான் சரீரம் சரியா இருக்கும். ஒருத்தன் நோய்வாய்ப்படுறான், இது இவன் செய்த பாவமா அப்படின்னு கேள்வி வருது.
இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா? அப்ப உங்களுக்கு நோய் எதுக்கு வருதா? நீங்க பாவம் செஞ்சாலும் நோய் வந்துருதுன்னு பைபிள் சொல்லுது. உங்கள் பெற்றோர் பாவம் செய்தாலும் உங்கள் முன்னோர் பாவம் செய்தாலும் உங்களுக்கு நோய் வந்துரும்னு சொல்லுது. அப்ப நோய்க்கு மருந்துங்கிறத வெளியே போடுறது இல்ல, உள்ளேந்து ரெடி பண்ணணும். எங்கேருந்து? ஆவியிலிருந்து. தேவன் கொடுத்த ஆவி இன்னைக்கு எப்படி இருக்குது? பழுதாய் போயிருக்குன்னா முதல்ல ஆவியிலிருந்து சரி பண்ண வேண்டிய தேவை இருக்கு. கசப்பா இருந்துன்னா அதை மதுரமா மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அப்ப இங்க இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளுடைய ஆவிகள் எல்லாம் இப்ப என்ன செய்யணும்? அந்த வனாந்திரத்துல முதல்ல சரி செஞ்சுட்டு தான் அடுத்த இடத்துக்கு போகணும். பாருங்க, இந்த சூர் வனாந்திரத்துல அது சரி செய்யப்பட்டிருது. அடுத்தபடி அதோடைய தொடர்ச்சியான வசனத்தை நீங்க வாசிங்க. இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் மாதம் 11ஆம் தேதியிலே ஏலிமுக்கு சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள். இப்போ தேவன் குணமாக்குகிறவர். இப்ப இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? எங்க இருந்தாங்க இது வரைக்கும்? சீன் வனாந்திரத்தில் இருந்தாங்க. சீன் வனாந்திரம் எங்க இருக்கு? சிவந்த சமுத்திரத்துக்கும் ஏலிமுக்கும் நடுவில் இருக்கு. இப்ப இவங்க எல்லாம் எங்க போனோம்? ஏலிமுக்கு போனோம். ஏலிமை தாண்டி சீன் வனாந்திரத்துக்கு போனோம். பாருங்க, ஏலிம்னா ஒன்ன புரிஞ்சுக்கோங்க. எல்லா வசனங்களையும் வாசிக்க நேரம் இல்லை, அதனால உங்களுக்கு சொல்லிடுறேன். இவங்க ஏலிமுக்குள்ளாடி போனோம். ஏலிம்ல என்ன இருக்கு வாசிங்க. 12.
பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள்.
பின்பு அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள்.
அங்கே 12 நீரூற்றுகளும்
12 நீரூற்றுகளும்
70 பேரீச்ச மரங்களும் இருந்தது.
70 பேரிச்ச பழங்களும் இருந்தது.
அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள்.
இப்ப ஏலிமுக்கு போறாங்க. நீங்க வனாந்திரத்துல உங்க வேலையை முடிச்ச உடனே அடுத்து நீங்க போக வேண்டியது ஏலிமுக்கு. ஒரு சோதனை காலம் முடிஞ்ச உடனே தேவன் ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பார். ஒரு பிரச்சனை வந்துச்சா அந்த பிரச்சனையாவே வாழ்க்கை இருந்துடுறது. நீங்கள் ஜெயித்துட்டீங்கன்னா உடனடியா என்ன வந்துடும்? ஒரு சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையில வந்துடும். அப்ப சோதனை வருகிற போதெல்லாம் தேவன் என்னை கைவிட்டாருன்னு நினைக்க கூடாது, தேவன் எனக்கு சமாதானத்தை கொடுக்க போறாருன்னு நினைக்கணும். ஏன்னா யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் கூட சிறைச்சாலையிலே போடப்பட்ட போது அவன் நம்பினான், இந்த சோதனையின் மத்தியிலெல்லாம் தேவனுடைய திட்டம் தான் நிறைவேறும்ட்டு. பொட்டக்குழியில் போடப்பட்ட போதும் அவன் நம்பினான். அவன் பாவமே செய்யாத போதிலும் கூட அவனை பாவி என்று சொல்லி ஊரார் துரத்தின போதும் அவன் நம்பினான், என் தேவன் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி. சோதனை காலம் முடிந்தது, என் தேவன் அவனை உயர்த்தி சிங்காசனத்தில் வைத்தார். வந்திருக்கக்கூடிய தேவ பிள்ளைகள் இந்த சீன் வனாந்திரத்தில், சூர் வனாந்திரத்தில் நம்ம நடக்கிறோம். இந்த சூர் வனாந்திரத்தில் நாம் நடக்கிற போது சோதனைகள் கடந்து வருது. அந்த சோதனையினுடைய ஒரே எண்ணம், கசப்பா இருக்கக்கூடிய ஆவியை என் தேவன் மதுரமாக மாற்ற வேண்டும் என்பதுதான். இப்ப மதுரமாக மாறிட்டுனா, ஆவிகள் சரியாயிடுச்சுன்னா அடுத்தது உங்களுக்கு ஏலிம் காத்துட்டு இருக்கு. ஏலிம் எனக்கூடிய இடத்துல நீங்க பாளையம் இறங்குற போது அங்க உங்களுக்கு என்ன இருக்கு? 12 நீரூற்றுகள் இருக்கு, 70 மரங்கள் இருக்கு. பாருங்க, 12 70ங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். 12ங்கிறது என் தேவன் தேடி சென்று சேர்த்து கொண்ட 12 சீஷர்கள். 70 என்பது என் தேவனோடு சேர்ந்து கொண்ட 70 சீஷர்கள். என் தேவன் போய் புடிச்சிட்டு வந்தவன் தான் 12 பேர், வாங்கடா அப்படின்ட்டு. என் தேவனுடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் பார்த்து சேர்ந்தவன் ஒரு 70 பேர். ஆக மொத்தம் இந்த 82 என்பது ரொம்ப முக்கியமானது இல்லையா? இப்போ இதே கூட்டத்தில் ஒண்ணு நீங்க இந்த 12 பேர் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருப்பீங்க, இல்ல இந்த 70 பேர் கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருப்பீங்க. தேவன் விரும்பி உங்களை அழைச்சிட்டு வந்திருப்பாரு. இல்ல இல்ல நான் வரமாட்டேன்னு சொன்னா அடிச்சு தூக்கிட்டு வந்திருப்பாரு. அது இந்த 12 பேர். இன்னும் 70 பேர் எப்படிப்பட்டவங்களா இருப்பீங்கன்னா, எனக்கு தேவன் வேணும்னு சொல்லி வந்திருப்பீங்க. இந்த ரெண்டு விதமான கூட்டமும் எங்க இருக்கும்? ஏலிமில் இருக்கும். அப்ப ஞானஸ்தானம் பெற்றுட்டீங்க, ஆவியினாலும் ஞானஸ்தானம் பெற்றுட்டீங்க அப்படின்னா அடுத்தபடியாக ஒரு கூட்டத்தாராக உங்கள் தேவன் என்ன பண்றாரு? அவர் வேறு தெரிக்கிறார். நான் 12 பேர்ல ஒருத்தனா இருக்கிறேன்னா இல்ல 70 பேர்ல ஒருத்தனா இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இந்த 70 பேரா இருக்கிறது ரொம்ப எளிதான விஷயம். ஏன் தெரியும்ல? 70 பேர் தேவன்கிட்ட போய் சேர்ந்துக்கிட்டா சந்தோஷம். ஒரு கட்டத்தில் தேவன் சொல்றாரு, என்னுடைய சரீரத்தையும் என்னுடைய ரத்தத்தையும் பானம் பண்ணுங்கள் என்று சொல்லி. அப்ப 70 பேரும் சொல்றான், என்ன சொல்றான்? ரொம்ப கடினமான உபதேசமா இருக்குல்ல அப்படிங்கிற. ஆனால் தேவன் மறுபடி ஒரு 70 பேர், நீங்க புரிஞ்சுக்கணும், இந்த 70 பேருடைய ஊழியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். 70 பேரை நீங்க புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை என்ன பண்ணுங்க, சீசராக்குங்கன்னு அனுப்புறாரு. ஊழியத்தை பிரஸ்தாபப்படுத்த ஒரு 70 பேர் தேவையா? ஆமா தேவை. அப்போஸ்தலர்கள் 12 பேர் தேவையா? ஆமா தேவை. ஆனால் நான் எப்படிப்பட்டவனாக இருக்கிறேன்? மனம் திரும்பி தேவ சமூகத்தில் மறுபடி கடந்து வரக்கூடிய தேவனுடைய 12 சீஷர்களில் ஒருவனா இருக்கிறேனா, இல்ல தேவனை விட்டுட்டு போற கூட்டத்துல நான் இருக்கிறேனா அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ரெண்டு கூட்டமும் இங்க இருப்பீங்க. ஒரு சோதனையை கொடுக்கிற போது அல்ல ஒரு உபதேசத்தை கொடுக்கிற போது, ஐயோ இது வந்து ரொம்ப கடினமான உபதேசமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடக்கூடிய ஒரு கூட்டமா இருப்பீங்க. அந்த கடினமான உபதேசத்தின் மத்தியிலும் தேவனை பின்தொடரக்கூடிய ஒரு கூட்டமா இருப்பீங்க. இப்ப நிறைய பேர் நினைச்சுக்கிறீங்க, அந்த 12 பேர்ல தான் நான் ஒருத்தன் அப்படின்ட்டு. கடினமான உபதேசங்கள் எல்லாம் நான் கூட நிக்கிறேனே அப்படின்னு. ரொம்ப பெரிய கடினமான உபதேசம் நீங்க கூட நிற்கிறீங்க. அப்படியே ரோட்ல போய் யாசுவாதான் தேவன் என்று சொல்லி அறிவிச்சு கல்லறியெல்லாம் பட்டுட்டு வந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரி நினைக்க கூடாது. நம்ம யாசுவான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுல இங்கே தான் உட்காந்துருக்கோம், அடுப்பாங்கரையிலையும் ஹால்லையும் தான் உட்காந்துருக்கோம். அதை தாண்டி சுவிசேஷத்தை நம்ம எதுவும் சொல்லலை. நம்ம வீட்டை தாண்டி இன்னும் போகல, இன்னும் சொல்ல போனா வீட்டுக்குள்ளேயே போகல. அப்படிப்பட்ட நிலையில தான் என்ன இருக்கு, சுவிசேஷம் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப தேவன் உங்களுக்கு நாமத்தை கொடுத்தது புறஜாதிகளுக்கு அறிவிப்பதற்காக கொடுத்திருக்கிறாரு. தேவ சமூகத்துல இந்த ஏலிம் எனக்கூடிய இடத்திற்கு வந்த உடனே ஒரு இளைப்பாறுதல் வந்துருது. தேவன் உங்களை சேர்த்து கொண்ட ஒரு கூட்டமாக உணர செய்கிறார். அப்போஸ்தலருடைய ஊழியங்களை கொடுக்கிறாரு. அப்படியே அந்த ஊழியத்தை பிரஸ்தாபப்படுத்தக்கூடிய 70 பேர்ல உங்களை முதன்மைப்படுத்துறாரு. மோசே போனார் இல்லையா? மோசே என்ன சொன்னார்? நீ தனியாக கஷ்டப்படாடா, ஒரு 70 மூப்பர்களை என்ன பண்ணிக்க, எடுத்துக்கோ அப்படின்னு. அப்ப எப்பவுமே இந்த 70-12 என்பது தேவ சமூகத்தில் ஒரு முக்கியமானது. தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக ஒரு 70 பேர் உண்மையாகவே தேவை. அவர் பொறுப்பாளியாக ஒரு 70 பேர் என்ன செய்யறாரு, அமைக்கிறார். தேவனுடைய நேரடி பார்வையில் அடிச்சு தூக்கிட்டு வந்த மோசேயும் அங்க வச்சிருக்கிறார் இல்லையா? இரண்டு விதமான ஊழியங்கள் இங்கு இருக்குது. நீங்களா ஊழியத்தை நிறைவேற்றுவது, தேவன் கொடுத்த ஊழியத்தை நிறைவேற்றுவது என்று சொல்லி இரண்டு பங்குகள் இருக்கிறது. இது யாருக்கு தான் கொடுக்கிறாரு? முதல்ல நீங்க சூர் வனாந்திரத்தை தாண்டினாதான் இதையே கொடுக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் சூர் வனாந்திரத்தையே தாண்டறதில்லை. தேவனுக்கெல்லாம் நீங்க யாஷ்வா இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது மத்தேயுனுடைய சுவிசேஷம் 2வது அதிகாரம் 13ல இருந்து 15 வரைக்கும் வாசிங்க.
அவர்கள் போன பின்பு யாவுடைய தூதன் சொப்பனத்தில் யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் யாவால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
பாருங்க, இப்ப தேவன் எப்படி இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்தில் போய் இருந்துட்டு திருப்பி வெளியே வந்தாங்களோ அதுபோல யாஷ்வாவும் ஒரு கட்டத்தில் எகிப்தில் போய் உட்கார்ந்துட்டு அதுல இருந்து வெளியே வந்தார். அப்ப எல்லாருக்கும் பொதுவானதுதான் எகிப்திலிருந்து வெளிவருவது என்பது. யாஷ்வாவையும் கொஞ்ச காலத்தில் கொண்டு போய் எங்க வச்சுட்டாப்புல, எகிப்தில் வச்சிருந்தாங்க. அவர் அந்த இடத்துல இருந்து என்ன பண்ணாரு, வெளிவந்தார். வார்த்தை நிறைவேறும்படியாக அவரும் எகிப்திலிருந்து வெளிவந்தார். இப்ப எகிப்திலிருந்து வெளியே வந்த எல்லாருக்கும் சோதனை உண்டுன்னா யாஷ்வாவுக்கு என்ன உண்டு? சோதனை உண்டு. அப்ப யாஷ்வாவுக்கு எப்படிப்பட்ட சோதனை கடந்து வந்ததுன்னு நீங்க பார்க்கணும். அவருக்கு வனாந்திரத்துல சோதனை கடந்து வந்துச்சா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். கடந்து வந்துச்சா? வாசிங்க மத்தேயுனுடைய சுவிசேஷம் 4வது அதிகாரம் 1லிருந்து 4 வரைக்கும்
அப்பொழுது யாஷுவா பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாய் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரயுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
பாருங்க. இந்த இடத்துல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அவருக்குமே என்ன இருந்து வனாந்திரத்துல ஒரு சோதனைன்னு ஒண்ணு இருந்துச்சு. சோதிக்கப்படும்படியாக தான் அவர் எங்க கூட்டிட்டு போகப்படுறாரு? வனாந்திரத்துக்கு கூட்டிட்டு போகப்படுறாரு. தேவன் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எப்படி சோதனையை ஜெயிக்கணுங்கிறத வாழ்ந்து காட்டின பிற்பாடு தான் நம்ம அவரை என்னவா ஏற்றுக்கிறோம், அவர் இறைவனாக நம்ம ஏற்றுக்கிறோம்.
உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் கூட இந்த மாதிரி சோதனை வந்துருது. அவருடைய வாழ்க்கையிலும் சோதனை வந்துருச்சு. இப்ப ஏலிம்ல இருக்கக்கூடியவங்களை அப்படியே சும்மா விடுறது இல்ல, அடுத்த வனாந்திரத்துக்கு கொண்டு போறாரு. எந்த வனாந்திரத்துக்கு கொண்டு போறாரு? வாசிங்க, யாத்திரையாகமத்தினுடைய புஸ்தகம் 16:1 வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் ஏலிமை விட்டு பிரயாணம் பண்ணி எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட 2ஆம் மாதம் 15ஆம் தேதியிலே ஏலிமுக்கும் சீனாய்க்கும் நடுவே இருக்கிற சீன் வனாந்திரத்தில் சேர்ந்தார்கள்.
பாருங்க, சீன் வனாந்திரத்துல சேர்றாங்க.